குற்றம் நடந்தது என்ன?
கொலம்பியாவிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பொதியொன்றிலிருந்து 2.14 கிலோகிராம் கொக்கைன் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக சுங்கத் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
75 மில்லியன் ரூபாய் பெறுமதியான இப்போதைப் பொருள் கட்டுநாயக்க விமான நிலைய களஞ்சிய முனையத்தில் வைத்து மீட்கப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்தனர். கொலம்பியாவின் பொகோடாவிலிருந்து கனேமுல்ல பகுதியிலுள்ள முகவரிக்கு விமானம் மூலம் அனுப்பப்பட்ட இந்த பொதியிலிருந்த மின்சாதனம் ஒன்றில் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இப்போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சந்தேகத்தின் பேரில் 23 மற்றும் 24 வயதுடைய இருவர் மற்றும் பொதிகள் சேவை முகவர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி யட்டினுவர வீதியில் 400 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட நபருக்கு கண்டி மேல் நீதிமன்றம் நேற்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. கல்பிஹில்ல அம்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் நபர் ஒருவருக்கு இவ்வாறு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் 2021ஆம் ஆண்டு மே மாதம் 5ஆம் திகதி வேனில் போதைப் பொருளை கொண்டு சென்ற போது போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். கண்டி போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். புதுக்குடியிருப்பு கைவேலி பாடசாலையில் மின்விசிறி திருட்டுடன் தொடர்புடைய மூவர் புதுக்குடியிருப்பு போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு கைவேலி கணேசா வித்தியாலயத்தில் கடந்த மாதம் 16ஆம் திகதி 4 மின்விசிறிகள் களவாடப்பட்டன. அதனையடுத்து பாடசாலை சமூகத்தால் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டினை அடுத்து குறித்த திருட்டு சம்பவம் தொடர்பில் கைவேலி முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் மின்விசிறிகளை களவாடி இரு நபர்களுக்கு தலா 3000 ரூபாவிற்கு விற்பனை செய்தமை தெரிய வந்துள்ளது. அதனையடுத்து மின்விசிறிகளை வாங்கிய இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.